அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இப்பொழுது நம்ம பார்க்கக்கூடிய பதிவு மிக மிக அற்புதமான ஒரு பதிவு. அதனால் யாருமே தவற விட்டுடாதீங்க. ஏன்னா இது நம்ம ஆரம்பிக்கிற நாள் மிக அற்புதமான ஒரு நாளாக இருக்க போகிறது. அதே போல் இந்த வழிபாடு முடிக்க வேண்டிய நாளும் மிக அற்புதமான ஒரு நாளாக இருக்க போகின்றது. இதை நம்ம என்னைக்கு ஆரம்பிக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைய தினம் 8/5/2025 வியாழக்கிழமை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாணம் நடைபெறக்கூடிய மிக மிக அற்புதமான ஒரு நாள். அது மட்டும் இல்லாமல் நாளைய தினம் உத்திர நட்சத்திரம், மகாலட்சுமி தாயார் அவதரித்த மிக மிக அற்புதமான ஒரு நட்சத்திரம், பெருமாளுக்கு உரிய ஏகாதசி திதியும் நாளைய தினம் வருகின்றது. இந்த ஒரு சிறப்பான நாளில் நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை எல்லாம் தீரணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம பார்வதி ஸ்வரூபமான மீனாட்சி தாயாரை வணங்கி இந்த வழிபாடை ஆரம்பிக்கலாம். அதே போல பெருமாளுடைய அனுகிரகம் வேண்டியும் இந்த ஒரு வழிபாட்டை நம்ம தாராளமாக ஆரம்பிக்கலாம். அதாவது யாருக்கு வேணாலும் நீங்கள் வேண்டிக்கலாம். நீங்கள் சிவ வழிபாடு செய்பவராக இருந்தாலும் சரி, அல்லது பெருமாள் வழிபாடு செய்பவராக இருந்தாலும் சரி, நாளைய தினம் நீங்கள் இதை தாராளமாக ஆரம்பிங்க. இதற்கு தேவையானது ஐந்தே ஐந்து விரலி மஞ்சள், குச்சி மஞ்சள் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். பொதுவாக இதே போல சக்தி வாய்ந்த வழிபாட்டுக்கு நம்ம குண்டு மஞ்சளை காட்டிலும் விரலி மஞ்சள் பயன்படுத்துவது அப்படிங்கிறது நல்லது. இதுல அத்தனை மருத்துவ குணங்கள் இருக்கிறது அப்படிங்கிறது நமக்கு ஏற்கனவே தெரியும். மிகச்சிறந்த கிருமி நாசினியாக இருக்கக்கூடியது இந்த விரலி மஞ்சள். ஜஸ்ட் விரலி மஞ்சள் இல்லாத வீடே இல்லை அப்படின்னு நம்ம சொல்லலாம். விரலி மஞ்சளை இழைச்சு நம்ம உள்ளுக்குள்ளாரையும் சாப்பிடுவாங்க. சளியெல்லாம் பிடிச்சிருக்கும் போது இதை ஜஸ்ட் இதை நெருப்புல சுட்டு அந்த புகையை நம்ம சுவாசிச்சாலே நமக்கு சுவாச கோளாறுகள் எல்லாம் நீங்கும், நம்முடைய அந்த சளி பிரச்சனைகள்லாம் நீங்கும் அப்படின்னும் சொல்லுவாங்க. இதற்கு நிகரான பொருள் வேற எதுவுமே இல்லை அப்படின்னு நம்ம சொல்லலாம். இந்த விரலி மஞ்சள் நமக்கு ஆரம்பிப்பதற்கு, இந்த வழிபாடு ஆரம்பிப்பதற்கு 5 விரலி மஞ்சள் அப்படிங்கிறது உங்களுக்கு வேண்டும். நாளைக்கு நம்ம ஆரம்பிக்க போகிறோம். 8ஆம் தேதி ஆரம்பித்து 8, 9, 10, 11, 12 என்னைக்கு முடிக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சித்ரா பௌர்ணமி தினத்தன்று நாம் இதனை வந்து முடிக்க போகிறோம். ஸோ ஐந்தே ஐந்து நாட்கள், 5 நாட்கள் யார் சுத்தபத்தமாக இருந்து இதை செய்ய முடியுமோ தாராளமாக ஆரம்பிக்கலாம். இப்போ முதல் நாளே உங்களுக்கு வந்து மாதவிடாய் இருக்குது அப்படின்னா நீங்கள் இதை நாளைக்கு ஆரம்பிக்க முடியாது. ஆரம்பிக்கும் போது பெண்கள் தான் இதை ஆரம்பிக்கணும். 5 நாட்கள் செய்ய முடியும் அப்படிங்கிறவங்க தாராளமாக செய்யலாம். உங்கள் வீட்டில் இருக்கும்பொழுது தான் இதை நீங்கள் செய்யணும். ஏன்னா இப்போ விடுமுறை அப்படிங்கிறதால நிறைய பேர் அவங்க அம்மா வீட்டுக்கு, சொந்தக்காரர்கள் வீட்டுக்கெல்லாம் போயிருப்பாங்க. அங்கே போய் நம்ம இதை செய்யலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அங்கே நீங்கள் செய்யக்கூடாது. உங்கள் வீட்டில் இருக்கும் பட்சத்தில் மட்டும்தான் நீங்கள் இதை செய்யணும். உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய மகாலட்சுமி தாயார் படத்திற்கு முன்பு நாளை விளக்கெல்லாம் ஏற்றி வச்சுட்டு உங்களுடைய கோரிக்கை என்னவோ அதை வேண்டி ஒரே ஒரு மஞ்சளை ஒரு தட்டில் வைக்கலாம். அப்படி இல்லைன்னா ஒரு துணி விரித்து நீங்கள் அதில் வைக்கலாம். ஏதாவது ஒன்று. இல்லை பாக்கு மரத்தட்டு இருக்குதா, நீங்கள் அதுலேயும் வைக்கலாம். ஏதாவது ஒரே ஒரு வேண்டுதலை மட்டும் நீங்கள் எடுத்துக்கோங்க. நாளைக்கு ஒரே ஒரு மஞ்சள் மட்டும் வைங்க. நாளைக்கு இதை செய்யக்கூடிய நேரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளை காலை 6 to 7 குருஹோரையில் செய்யலாம். மதியம் 1 to 2 குருஹோரையில் செய்யலாம். இரவு 8 to 9 குருஹோரையில் செய்யலாம். எல்லா நிறைய சுப நிகழ்ச்சிகள் செய்வதற்கு மிக பொருத்தமான நேரம் குருஹோரை தான். சுபஹோரை அப்படின்னு அழைக்கக்கூடிய ஹோரைகளில் குருஹோரை, சுக்கிரஹோரை, புதன் ஹோரை இதெல்லாம் ரொம்ப ரொம்ப சிறப்பான ஹோரைகள். ஏன்னா குருஹோரையில் ஒரு விஷயத்தை செய்ய ஆரம்பிச்சுன்னா அது நமக்கு வெற்றியை தரும் அப்படிங்கிறது சான்றோர் வாக்கு. அதனால இந்த மாதிரி இதை எடுத்துக்கோங்க. இல்லை அப்படிங்கிறவங்க இன்னைக்கே இதை நீங்க வாங்கிக்கோங்க. குண்டு மஞ்சள்ல செய்வது நல்ல பலனை தராது. அதனால இந்த மாதிரி விரலி மஞ்சள் தான் நீங்க எடுத்துக்கணும். அதை நீங்க ஞாபகம் வச்சுக்கோங்க. நீங்க வந்து நாளைய தினம் விளக்கெல்லாம் ஏற்றி வச்சுட்டு நீங்க எந்த நேரத்துல செஞ்சாலும் காலையில ஒன்று, மதியம் ஒன்று, நைட்டு ஒன்று, அந்த 3 நேரத்துல ஏதாவது ஒரே ஒரு நேரத்துல மட்டும் நீங்க ஆரம்பிங்க. நாளைக்கு மட்டும் அந்த குரு ஹோரையில நீங்க ஆரம்பிச்சிடுங்க. அடுத்து வரக்கூடிய 4 நாட்கள் நீங்க எந்த நேரத்துல வேணாலும் செய்யலாம், அது வந்து பிரச்சனை கிடையாது. நாளைக்கு மட்டும் நீங்க குரு ஹோரையில ஆரம்பிச்சிடுங்க. நாளைக்கு மட்டும் நீங்க தலை குளிச்சுட்டு இதை செஞ்சீங்கன்னா போதும். மற்ற நாள்லாம் நீங்க உடம்புக்கு மட்டும் குளிச்சா போதும். இப்போ நான் 3 நாள் செஞ்சுட்டேன், 4வது நாள் எனக்கு மாதவிடாய் வந்துருச்சு அப்படின்னா உங்களுக்கு பதில் உங்களுடைய கணவர் இதை வந்து ஜஸ்ட் ஒரு மஞ்சளை மட்டும் நீங்க எடுத்து வைக்கலாம். ஏதோ ஒரு விஷயத்துக்காக ஒரு வேண்டுதல். இப்போ உங்க பசங்களுக்கு ஒரு காலேஜில் சீட்டு கிடைக்கணும், இல்லை ஒரு பணம் எனக்கு வேணும், இல்லை பெண்ணுக்கு திருமணம் கை கூடணும், பெண்ணுக்கு குழந்தை வரம் வேண்டும், இல்லை கணவர் என்னோட அன்பாக இருக்கணும் அப்படின்னு எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அதுல ஒரு பிரச்சனையை மட்டும் உங்க மனசுல நினைச்சுக்கிட்டு நீங்க இதை ஆரம்பிங்க. நிச்சயமாக நல்ல பலன் அப்படிங்கிறது கிடைக்கும். ஏன்னா உங்களுடைய பலன் வந்து நல்லதா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் ஒரு நல்ல நாள்ல ஆரம்பிச்சு சித்ரா பௌர்ணமி தினத்தன்று நம்ம இதை முடிக்கிறோம். முதல் நாள் ஒரு மஞ்சள் வைங்க மகாலட்சுமி தாயார் படத்திற்கு முன்பு. ஏன்னா எல்லார் வீட்டிலையுமே தாயார் படம் இல்லை அம்மன் படம் ஏதாவது இருக்கும். ஸோ அந்த படத்துக்கு நாளைக்கு பொட்டு வச்சுட்டு பூவெல்லாம் வச்சுட்டு எளிமையான முறையில் ஒரு விளக்கு மட்டும், காமாட்சி அம்மன் விளக்கோ கஜலட்சுமி விளக்கோ ஏற்றி வச்சுட்டு ஒரு மஞ்சளை மட்டும் நாளைக்கு வையுங்க. இது அப்படியே இருக்கட்டும். அடுத்த நாள் வெள்ளிக்கிழமை ஒரு மஞ்சள் வைங்க, சனிக்கிழமை ஒரு மஞ்சள், ஞாயிற்றுக்கிழமை ஒரு மஞ்சள், திங்கக்கிழமை ஒரு மஞ்சள். இது செய்யும் பொழுது எல்லாம் விளக்கு எரியணும். நீங்களும் சுத்தபத்தமாக இருக்கணும். ஒரு அமர்ந்து ஒரு 5லேருந்து ஒரு 10 நிமிஷம் நல்லா வேண்டிக்கோங்க.
இந்த ஒரு பிரச்சனையை எனக்கு சரி செஞ்சு கொடுங்க அப்படிங்கிறதுக்காக நீங்கள் வேண்டிக்கலாம். ஏன்னா நாளைக்கு ரொம்ப அற்புதமான ஒரு நாள். ஏகாதசி திதி பெருமாளுக்கு உரிய திதி. சொக்கநாதர் மீனாட்சி திருக்கல்யாணத்தில் அவங்க ரொம்ப மகிழ்ச்சியோடு இருப்பாங்க. மதுரையே திருவிழா கோலம் பூண்டு இருக்கக்கூடிய இந்த நாளில் நம்ம இதை ஆரம்பிப்பது அப்படிங்கிறது முழு பலனை நமக்கு தரும். ஏற்கனவே வந்து தம்பதியர் ஒற்றுமைக்காக நான் வந்து ஒரு வெற்றிலை வழிபாடு இன்னைக்கு காலையில் போட்டிருக்கிறேன். ஸோ அதையும் பார்த்து பயனடைங்க. இதை மாதிரி வச்சுட்டு நீங்கள் சித்ரா பௌர்ணமி தினத்தன்று, அதாவது முழு பௌர்ணமி இருக்கும்போது நம்ம சக்தி வழிபாடு செய்வது சாலச் சிறந்தது. இந்த 5 மஞ்சளையும் நீங்கள் ஒரு நூலில் கட்டிடுங்க. சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு திங்கக்கிழமை அன்னைக்கு நீங்கள் அழகாக நூலில் கட்டிட்டு உங்கள் வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய கோவிலில், எந்த கோவிலையாவது அம்பாள் சந்நிதி அப்படிங்கிறது இருக்கும், அந்த இடத்துக்கு போயிட்டு அந்த கோவிலுக்கு போயிட்டு போகும்போது அம்பாளுக்கு நீங்கள் குங்குமம், கண்ணாடி வளையல், பூவு, பழம் எல்லாமே வாங்கிட்டு போகலாம். முடிஞ்சவங்க அர்ச்சனை கூட நீங்கள் செய்யுங்க, இல்லை அபிஷேகம் கூட நீங்கள், ஏன்னா பௌர்ணமியில் நிறைய பூஜைகள் நடக்கும், குலதெய்வ பூஜை, அதை மாதிரி அம்பாளுக்கு பூஜையெல்லாம் பௌர்ணமி பூஜைன்னு நடக்கும். அதில் போய் நீங்கள் கலந்துக்கலாம். ஏதாவது கோவிலுக்கு வாங்கிட்டு போங்க. போகும்போது இந்த மாலையும் நீங்கள் எடுத்துகிட்டு போயிடுங்க. எடுத்துகிட்டு போயிட்டு இதை அம்பாளுக்கு நீங்கள் சாத்திடுங்க. இல்லை அம்பாள் காலடியில் கூட நீங்கள் வச்சுட்டு வந்துருங்க. இதை திரும்ப வீட்டுக்கு எடுத்துகிட்டு வரணும்னு அவசியம் கிடையாது. அம்பாளுக்கே இது இருக்கட்டும். நீங்கள் வாங்கிட்டு போறீங்கல்ல குங்குமம், வளையல், பூக்கள், அதில் பிரசாதமாக உங்களுக்கு கொஞ்சம் தருவாங்க. இப்போ ஒரு டசன் வாங்கிட்டு போனீங்கன்னா அதில் 2 வளையலாவது உங்களுக்கு தருவாங்க. கொஞ்சம் குங்குமம்லாம் வாங்கிட்டு வந்து வீட்டில் வச்சுக்கோங்க. அது நீங்கள் என்ன வேண்டனீங்களோ கூடிய சீக்கிரம் அது நிறைவேறுவதற்கான அறிகுறிகள் உங்கள் வாழ்க்கையில் தென்படும். ஸோ அதை மட்டும் நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணீங்கனாலே போதும். இந்த 5 நாட்கள் ரொம்ப சுத்தபத்தமாக இதை நீங்கள் செய்யுங்க. இப்போ 5வது நாளும் எனக்கு வந்து மாதவிடாய் என்னால் போக முடியல, நான் ஆரம்பித்தேன், பட் 2 நாள் தான் நான் மஞ்சள் வச்சேன், அதுக்கப்புறம் என்னால் போக முடியலன்னா உங்களுக்கு பதில் உங்கள் கணவரே போய் கோவிலில் தரலாம். 3 நாள் அவரே வைக்கலாம். அல்லது உங்களுடைய பெண் பிள்ளைகள் அல்லது ஆண்கள் வளர்ந்த பிள்ளைகள்னா அவங்க வந்து வேண்டிக்கிட்டு விளக்கேற்றிட்டு மீதி அந்த மஞ்சளை எடுத்து வைக்கலாம். ரொம்ப அற்புதமான பலனை தரக்கூடியது. குழந்தை பேரு, திருமண வரம் எல்லாத்துக்குமே இதை நீங்கள் செய்யலாம். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா எல்லாருக்குமே இதை ஷேர் பண்ணுங்க. ஏன்னா நாளைக்கு இதை ஆரம்பிப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. நாளை ஆரம்பிச்சாதான் பௌர்ணமிக்கு 5 நாள் கணக்கு வரும். பதிவு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you for வாட்சிங் this video. நன்றி.